Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னா வினை செயல் வகைங்கிற அதிகாரம் தான் பார்க்க போறோம். அலகு 7ல இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுங்கள தான் திருக்குறள் 20 அதிகாரங்கள் மட்டும்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்குறாங்க. அதுல நம்ம கிட்டத்தட்ட 8 அதிகாரங்கள் பார்த்தாச்சு. இன்னைக்கு வினை செயல் வகைங்கிற 9வது அதிகாரம் பார்க்கலாம். வினை செயல் வகைங்கிறது பொருட்பால அமைச்சியல்ங்கிற இயல்ல 68வது அதிகாரமா இருக்குது. முதல் திருக்குறள் பார்க்கலாம். சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. சூழ்ச்சி முடிவு துணிவெய்தல் அத்துணிவு தாழ்ச்சியுள் தங்குதல் தீது. ஒரு செயலை செய்வதற்கு முன் ஆலோசித்து முடிவெடுப்பதன் இறுதி நிலை. துணிந்து ஒரு முடிவுக்கு வருவதுதான். அவ்வாறு எடுத்த அந்த முடிவு தாமதமாகி தங்கி போனுமானால் அது தீமையாகும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு முடிவு எடுக்கிறதுனா அது சரியான நேரத்துல எடுத்து செயல்படுறது தான் வந்துட்டு இங்க அதை தாண்டி நம்ம இல்ல தாமதமாக்கிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறோம், அப்புறம் எடுத்துக்கலாம் சரி ஓகே அப்படின்ட்டு கொஞ்சம் இழுத்து போட்டுக்கிட்டே லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம்னா அதுவே தீமையாகிடும். ஒரு முடிவு எடுக்கிறோம்னா அது உடனே எடுத்து செயல்பட வேணும் அப்படிங்கிறத இந்த குறள்ல நமக்கு சொல்ல வராங்க. சொற்பொருள் தாழ்ச்சியுள் அப்படின்னா தாமதத்தில், தாமதமாகி போறது. சூழ்ச்சி, சூழ்ச்சினா ஆலோசனை, எதா இருந்தாலும் சீக்கிரம் ஆராய்ந்து சீக்கிரம் யோசிச்சு நம்ம டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இலக்கண குறிப்பு, துணி வெய்தல் அப்படின்னா தொழிற்பெயர், தாழ்ச்சியுள்னா ஏழாம் வேற்றுமை உருபு. இரண்டாவது குறள் பார்க்கலாம். தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. பொருள், தாமதித்து செய்ய வேண்டிய செயல்களை தாமதித்தே செய்யுங்கள், ஆனால் தாமதிக்காமல் உடனே செய்ய வேண்டிய செயல்களை ஒருபோதும் தாமதிக்காதீர்கள். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் குறள்ல வந்துட்டு ஒரு சரியான நேரத்துல முடிவெடுத்து செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப தாமதிக்காம சீக்கிரம் முடிவெடுத்து செய்யுங்கன்னு ஃபர்ஸ்ட் குறள்ல நமக்கு சொல்லியிருந்தாங்க. இந்த குறளை நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, காலம் அறிந்து செயல்படுங்க. அதாவது தாமதித்து செய்ய வேண்டிய செயல்களை தாமதித்தே செய்யுங்க. பொறுமையா செய்யணும்னு அதை யோசிக்கிறீங்கன்னா அதை பொறுமையா செய்யுங்க. சில விஷயங்கள் பொறுமையா செய்யுங்க, சில விஷயம் அதாவது ஆனால் தாமதிக்காமல் உடனே செய்ய வேண்டிய செயல்களை அந்த சில விஷயம்லாம் ஒரு நல்ல விஷயம்லாம் தள்ளி போடாம டக்குன்னு நீங்க பண்றது நல்லது. இது நல்ல விஷயம், இது எதுக்கு தள்ளி போடணும் அப்படின்னு சொல்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்துட்டு தாமதிக்காம உடனே செய்யுங்க.
தாமதிக்க வேண்டிய செயல்களை மட்டும் பொறுமையா செய்யுங்க, யோசிச்சு நல்லா ஆலோசித்துட்டு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த குறள்ல தூங்குக தூங்கி செயற்பால தூங்கார்க்க தூங்காது செய்யும் வினை. தூங்குகங்கிறது தாமதியுங்கள் அப்படின்னு அர்த்தம். தாமதிக்க வேண்டிய இடத்துல தாமதிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுல சொல்ல வராங்க. தூங்குகங்கிறது இலக்கண குறிப்புல வியங்கோல் வினைமுற்று. தூங்குகங்கிறது வியங்கோல் வினைமுற்று. வினைங்கிறது தொழிற்பெயர். தூங்கற்க எதிர்மறை வியங்கோல் வினைமுற்று. குறள் 3 பார்க்கலாம். ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஒல்லும் வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். ஒரு செயலை செய்யும் போது முடியும் இடங்கள் அனைத்திலும் முழுமையாக முயற்சி செய்து அந்த செயலை செய்து முடிப்பதே சிறந்தது. அப்படி முழுமையாக செய்ய முடியாத சூழ்நிலை வந்தால் அப்போது அது சென்று சேரும் வழியை பார்த்து அதற்கேற்ப செய்ய வேண்டும். ஒரு செயலை செய்யும் போது அது முடியும் இடம் அனைத்திலும் வந்துட்டு முழுமையாக நம்ம வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணி அந்த செயல் வந்து செய்து முடிப்பு, அந்த முயற்சி பண்ணி கடைசி வரைக்கும் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி முழுமையாக செய்ய முடியாத சூழ்நிலை நமக்கு வந்தா அப்போது அது சென்றும் சேரும் வழியை பார்த்து அதற்கேற்ப நீங்க செஞ்சுக்கோங்க. முடியாத சூழ்நிலை இருக்குதுன்னா அப்ப என்ன செய்யணுமோ அப்ப பார்த்து எப்படி அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனா ஒரு முயற்சி செய்யணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அதை முழுமையாக முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது முடிந்தவரை முழுமையாக செயல்படுங்க, இல்லாவிட்டால் சாத்தியமான முடிஞ்ச அளவுக்கு சாத்தியமான அளவுக்கு செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த குறள்ல சொல்றாங்க. செய்ய வேண்டும். ஒல்லும்வாய் எல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கி செயல். அதாவது முடிந்தவரை முழுமையாக செயல்பட வேண்டும், இல்லைன்னா சாத்தியமான அளவுக்கு செய்ய வேண்டுங்கிறத இந்த குறள்ல ஷார்ட்டா சொல்றேன். சொற்பொருள்: ஒல்லும் வாய்னா முடிந்த இடமெல்லாம், ஒல்லுக்கால்னா செய்ய முடியாவிட்டால். இலக்கண குறிப்பு: வினை நன்றே அப்படின்னா ஏகார பிரிவு நிலை, ஒல்லும் வாய்னா வினையாளனையும் பெயர், ஒல்லாக்கால்னா எதிர்மறை வினையெச்சம், செயல்னா தொழிற்பெயர். குறள் 4 பார்க்கலாம். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும். வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீயெச்சம் போல தெரும். ஒருவன் செய்து முடிக்காத செயலும் அழிக்கப்படாத பகையும் ஆகிய இந்த இரண்டின் மிச்சமும் நினைத்து பார்த்தால் தீய மிச்சம் போல் அழிவை தரும். அதாவது ஒருவன் செய்து முடிக்காத செயலையும் இல்ல அழிக்கப்படாத பகை, செய்து முடிக்காத செயல் அழிக்கப்படாத பகை. இது ரெண்டுத்தையும் நம்ம பாதியோட வச்சு மிச்சம் வச்சுட்டோம்னா அதை யோசிச்சு பார்த்தா எப்படின்னா, இப்ப தீ எரிஞ்சு மிச்சமா இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? தீயோட இது வந்து மிச்சம் இருந்தா இப்ப பாதி எரிஞ்சு பாதி எரியாம இருந்தா எப்படி இருக்கும், புகை வந்துட்டு அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வினைப்பகை என்றிரண்டின் எச்சம் நினையுங்கால் தீ எச்சம் போல தெரும். சொற்பொருள் வினைங்கிறது செயல், தெருங்கிறது அழிக்கும். இலக்கண குறிப்பு வினைப்பகை. வினைப்பகைனா உம்மை தொகை. வினைப்பகைனா உம்மை தொகை. தெரும்னா வினை முற்று. நினையுங்கால் ஏழாம் வேற்றுமை தொகை. பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். பொருள் கருவி காலம் வினையிடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். எந்த செயலையும் தொடங்கத்துக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா அதற்கு தேவையான பொருள் என்ன, கருவி என்ன, காலம் பார்த்து, செயல்முறை எப்படி, அது இடம் பார்த்து, இது ஐந்தையும் தெளிவா ஆராய்ந்து செயல்பட வேணும்னு சொல்றாங்க. என்னன்னா பொருள், கருவி, காலம், செயல்முறை, இடம், இந்த ஐந்தையும் தெளிவாக ஆராய்ந்து செயல்பட வேண்டும். இந்த ஐந்தையும் சரியாக திட்டமிட்டால் வெற்றி கண்டிப்பா நிச்சயம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதற்கு தேவையான பொருள் என்ன, கருவி, வினை, அதாவது என்ன செயல்முறை, வினை, இடம், காலம், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை செய்யுங்க, வெற்றி நிச்சயம் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் இருள் தீர அப்படிங்க தெளிவாக, இருள் தீரனா தெளிவாக. இலக்கண குறிப்பு இருள் தீரனா வினையெச்சம், எண்ணிங்கிறதும் வினையெச்சம். சாரி, ஆறாவது குறள் பார்க்கலாம். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். ஒரு செயலை செய்ய தொடங்கும் முன் அந்த செயலின் முடிவு எப்படி இருக்கும், வழியில், அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதை நம்ம முன்னாடியே வந்து இமேஜினேஷன்ல கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த செயல் முடிவு எப்படி இருக்கும், நம்ம செஞ்சு முடிச்சோம்னா அது எப்படி இருக்கும், அதுல நமக்கு என்ன பலன் கிடைக்கும், இல்ல வழியில என்னென்ன தடங்கள் வரலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி முழுமையாக அதோட நன்மையா இருந்தாலும் தீமையா இருந்தாலும் ஆராய்ந்து பார்த்த பின்னரே அந்த செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன, ஒரு செயலை செய்ய தொடங்கும் முன்னாடி அந்த செயல் நமக்கு முடிஞ்சதுன்னா எப்படி இருக்கும், அதோட பலன் எவ்வளோ நமக்கு கிடைக்கும், இல்ல வழியில ஏதாவது தடங்கள் வருமா அப்படிங்கிறதையும் யோசிக்கணும். அதை செய்து முடித்தால் கிடைக்கும் முழுமையான நன்மையும் ஆராய்ந்து பார்த்து பின்னரே அச்செயலை நமக்கு செய்ய வேணும் அப்படின்னு சொல்றாங்க. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்து செயல். சொற்பொருள்: முற்றியாங்கு எய்தும் அப்படின்னா அடையக்கூடிய, படுபயனும் முழுமையான பயனையும், செயல்னா செய்தல். இலக்கண குறிப்பு: முடிவும் இடையூறும் படுபயனுங்கிறது எண்ணுமை, எய்துங்கிறது வினைமுற்று. ஏழாவது குறள் பார்க்கலாம். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். பொருள் பார்க்கலாம். ஒரு செயலை செய்ய தொடங்கும் ஒருவன் அச்செயலை செய்ய வேண்டிய முறை என்னவென்றால் அந்த செயலின் நுட்பங்களை நன்கு அறிந்து ஒரு நிபுணரிடம் கருத்தை கேட்டு கொள்வதே ஆகும். அதாவது இந்த குறளை என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு செயலை நீங்க செய்றீங்க, ஒரு செயலை செய்ய தொடங்கத்துக்கு முன்னாடி அந்த செயலை சார்ந்த செய்ய வேண்டிய முறை என்னன்னு அந்த செயலோட கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, ஒரு அத்துறை சார்ந்த ஒரு அனுபவம் வாய்ந்தவர்கள்ட்ட வந்துட்டு என்னன்னா கேட்டு இது எப்படி நல்லா நன்கு ஆலோசித்து அவங்கள்ட்ட நல்லா கருத்தை கேட்டுக்கிட்டு அப்புறம் செய்ய தொடங்குங்க, அதுதான் சிறந்த வழி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க ஒருத்தவங்கள்ட்ட வந்துட்டு இது எப்படி பண்ணலாம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டு தெரிஞ்சு பண்ணுங்க, அதோட முழு விவரமும் தெரிஞ்ச ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு பண்றது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல். எந்த ஒரு புதிய செயலையும் அத்துறை சார்ந்த அனுபவம் வாய்ந்தவர்கிட்ட கேட்டு செய்வதுதான் வந்து சிறந்த வழி. எந்த ஒரு இதா இருந்தாலும் அந்த துறை சார்ந்த அவங்க கிட்ட வந்துட்டு கேட்டு அந்த செயலை செய்யறது வந்துட்டு நமக்கு சிறந்த வழி அப்படிங்கிறத இந்த குறளோட பொருள். சொற்பொருள்: உள்ளம் கொளல் அப்படின்னா கருத்தை கேட்டறிதல், உள்ளறிவா அத்துறை வல்லுனர், அதாவது வந்த துறை வல்லுநர்கிட்ட கேட்டு கருத்தை கேட்டறிதல் தான் வந்துட்டு சொல்ல வராங்க. இலக்கண குறிப்பு: செய்வினைனா வினைத்தொகை, செய்வான் உள்ளறிவான் அப்படின்னா வினையாளனையும் பெயர்.
குறள் 8 பார்க்கலாம். வினையான் வினையாக்கி கோடல் நனைகவல் யானையால் யானை யாத் தற்று. வினையான் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையாத் தற்று. ஒரு செயலை செய்வதன் மூலம் அச்செயலை கொண்டே இன்னொரு செயலையும் செய்து முடிப்பது மதநீர் வழியும் ஒரு பலம் வாய்ந்த யானையை கொண்டு வேறொரு யானையை பிடிப்பது போன்றது. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு செயலை செய்வது மூலம் அந்த செயலை கொண்டே இன்னொரு செயலையும் நம்ம செய்து முடிக்கிறோம் இல்லையா? அது எப்படி சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு செயலை செய்ய போறோம், அந்த செயல் மூலியமாவே இன்னொரு செயலை நம்ம முடிக்கிறோம். அதை எப்படி அதை வந்துட்டு ஒரு யானையை கொண்டு இன்னொரு யானையை பிடிக்கிற மாதிரி, ஒரு யானையை வச்சு இன்னொரு யானையை நம்ம வந்து பிடிக்கிற மாதிரி அந்த மாதிரி இதை சொல்றாங்க. அதாவது ஒரு வெற்றியை கொண்டு அடுத்த வெற்றியை அடைவது திறமையான உத்தி அப்படின்னு இத சொல்றாங்க. ஒரு செயலை செய்வதன் மூலம் அந்த செயலை கொண்டு இன்னொரு செயலை செய்வது முடிப்பது தான் வந்துட்டு இங்கே ஒரு எடுத்துக்காட்டுக்கு யானையை கொண்டு வேறொரு யானையை பிடிப்பது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வெற்றியை கொண்டு இன்னொரு வெற்றியை பிடிப்பது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சொற்பொருள்: வினையாக்கி கோடல்னா மற்றொரு செயலை சாதித்துக் கொள்வது. வினையாக்கி கோடல்னா மற்றொரு செயலை சாதித்துக் கொள்வது. குறள் அடுத்து இலக்கண குறிப்பு. வினையான், வினையான்னா மூன்றாம் வேற்றுமை உருபு. வினையாக்கி கோடல்னா தொழிற்பெயர்கள். நனைகவுள்னா வினைத்தொகை. யானை யாழ்னா மூன்றாம் வேற்றுமை உருபு. யானையா தற்றுனா உவம உருபு. குறள் 9. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். அதாவது நண்பர்களுக்கு நல்லது செய்வதை விடவும் பகைவரை நம்முடன் சேர்த்து கொண்டு அவர்களுக்கு நல்லவர்களாக இருப்பது மிகவும் முக்கியம். அதாவது இந்த குறளை நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நண்பர்களுக்கு நல்லது செய்தது ஓகே, நல்லதுதான், அது நான் தப்பு, அதுல இது எதுவுமே இல்லை. அதை விட இன்னொன்னு எது முக்கியம் நமக்கு அப்படின்னா, பகைவர்களை வந்து நம்முடன் சேர்த்து கொண்டு அவர்கள் நல்லவர்களாக இருப்பது மிகவும் முக்கியம். அவர்களுக்கு நம்ம வந்து நல்லவங்களா இருந்து காரியத்தை சாதிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கள்ட்ட அவங்க கூடயே இருந்து அவர்களுக்கு நம்ம நல்லவங்களா தெரிஞ்சு இருப்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, அதாவது பகைவர்களை நட்பு பாராட்டி அவங்க கிட்ட நட்பா இருந்து அவங்கள வந்து நம்ம வசப்படுத்தி கொண்டு நண்பர்களுக்கு உதவுவதை விடவும் ஒரு அவசரமான முக்கியமான அரசியல் தந்திரம் அப்படின்னு கூட இதுல சொல்ல வராங்க.
நண்பர்களுக்கு நல்லது செய்வதை விடவும் பகைவர்களை நம்முடன் சேர்த்து கொண்டு அவர்களுக்கு நல்லவர்களாக இருப்பது மிகவும் முக்கியம். ஒட்டாரைனா பகைவர்களை, நட்டாருக்குன்னா நண்பர்களுக்கு. இலக்கண குறிப்பு: நட்டாருக்கு அப்படின்னா நான்காம் வேற்றுமை உருபு, செயலின்னா ஐந்தாம் வேற்றுமை உருபு. நட்டாருக்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொளல். 10வது குறள் பார்க்கலாம். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வார் பெரியார் படிந்துதாம். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்துதாம். தங்கியிருக்கும் இடம் சிறியது என்று எண்ணி உள்ளுக்குள் நடுங்குபவர்கள் அந்த அச்சத்தை போக்கிக் கொள்ள விரும்பினால் பெரியோர்களை வணங்கி அவர்களின் உதவியை கேட்டு பெறுங்கள். அதாவது தங்கி இருக்கிற இடம் வந்துட்டு சிறியது என்று எண்ணி உள்ளுக்குள் நடுங்குவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த அச்சத்தை போக்கிக் கொள்ள விரும்பினால், அந்த பயத்தை வந்து போக்கிக் கொள்ள விரும்பினால் பெரியோர்களை வணங்கி அவர்களிடம் உதவியை கேட்டு பெறுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பயத்தில் இருப்பவர்கள் தங்கள் பயத்தை போக்க வலிமையானவர்கள், அதாவது பெரியோர்களை வந்துட்டு துணையை நாடி பெறுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள்: உரை அப்படிங்கிறது தங்கும் இடம், உள்நடுங்கல்னா அச்சப்படுதல், உள்நடுங்கல்னா அச்சப்படுதல். இலக்கண குறிப்பு: கொள்வர் வினைமுற்று, உரை சிறியார் வினைத்தொகை, அஞ்சுங்கிறது வினையச்சம். உரை சிறியார் உள்நடுங்கல் அஞ்சி குறைபெறின் கொள்வர் பெரியார் பணிந்துதாம். அதாவது பயத்தில் இருப்பவர்கள் தங்கள் பயத்தை போக்க பெரியவர்களை துணையை நாடி பெறுவார்கள், அவங்கள வணங்கி அவர்களின் உதவியை கேட்டு பெறுவார்கள்ங்கிறது தான் ஷார்ட்டா இந்த குறளோட பொருள். இதோட வினை செயல் வகைங்கிற அதிகாரம் முடிஞ்சிச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.